வணக்கம் அன்பானவர்களே, இது உங்கள் தமிழ் நாவல் ஒளி. நாவல்கள் ஒளி வழியாக உங்கள் செவிக்கு விருந்தாக. சாதி இல்ல சாதியை ஒழிக்கணும்னு என்னதான் சொல்லி வந்தாலும் சிலருடைய சொந்த சுயநலத்திற்காகவும் ஆதாயத்திற்காகவும் சாதி கலவரமும் சாதியை வச்சு நம்மளை பிரிச்சு வைக்கிறதும் இன்றளவும் நடந்துகிட்டு தான் இருக்கு. அப்படிப்பட்டவர்களுடைய முகத்திரையை கிழிக்கும் ஒரு சிறுகதை தான் இந்த சிறுகதை. இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு தமிழன் எக்ஸ்பிரஸில் வெளிவந்த சு சமுத்திரம் அவர்களால் எழுதப்பட்ட உயிர் ஊஞ்சல் என்ற சிறுகதை. கழுதை தேய்ந்து கட்டெரும்பாகும் பழமொழியை குதிரை தேய்ந்து கழுதையாகும் என்று புதுமொழியாய் சொல்லலாம் போல் கருப்பு கண்ணாடி பாலமாய் ஒளிந்த அந்த தேசிய நெடுஞ்சாலையில் குதிரை பாய்ச்சலாய் ஓடி வந்த அந்த வேன் அந்த சாலையில் கிளை பிரிந்த கப்பிச்சாலையில் நொண்டியடித்தது. உள்ளுக்குள் சுமார் இருபது பேர் இருக்கலாம். அத்தனை பேர் கால்களிலும் கைகளிலும் உழைப்பின் முத்திரைகளான கண்ணங்கரையில் காய்ப்புகள். ஆனாலும் சிறிது வெள்ளையும் சொலையுமாகத்தான் காணப்பட்டார்கள். பாப்படம் போட்ட கிழவி இரண்டு பேர், கம்மல் வைத்த நடுத்தர பெண் ஒருத்தி, மதர்பான இளம் பெண் ஒருத்தி. அவள் மடியில் கண்ணங்குழிய சிரித்து ஓரம் சாய்த்து சிரிக்கும் அலங்கார பொம்மை போன்ற இரண்டு வயது குழந்தை, இரண்டு மூன்று சிறுவர் சிறுமிகள், தள்ளாடும் தாத்தா, அவருக்கு மகனாய் தோன்றிய அறுபது வயதான காந்தி வேட்டிக்காரர், எஞ்சியவர்களுக்கு இருபதுக்கும் நாற்பதுக்கும் இடையே மூன்று தலைமுறைக்காரர்கள். ஏதோ ஒரு பட்டியல் நடக்கும் கல்யாணத்திற்கு போவதற்காக இருக்கலாம். மாப்பிள்ளை மிடுக்கில் ஒரு இளைஞன் ஜரிகை ஊடகமாக பட்டு வேட்டியில் பட்டு சட்டையோடு இரவில் நடப்பதற்கு பகலில் ஒத்திகை கொடுப்பது போல் தோன்றியது. அந்த சமயம் பார்த்து அந்த அரபிக் கடலோரம் பாட்டு, அதற்கு ஏற்றாற்போல் சிறுவர்கள் ஆடுகிறார்கள். அவர்களோடு ஆடப்போவதற்கு முயற்சித்த சிறுமிகளின் எலிவால் பின்னல்களை தாயோ பாட்டியோ இழுத்து பிடிக்கிறார்கள். ஆனாலும் அந்த சிறுமிகள் பாட்டிற்கேற்றபடி உடலாட்டி பாட்டிகளையும் தாய்களையும் ஆட்டுவிக்கிறார்கள். அந்த தொண்டி கிழவர் மட்டும் டிரைவரின் இடப்பக்கம் உள்ள வேன் தளத்தில் வைக்கப்பட்டுள்ள ட்ரங்க் பெட்டிகளையும் பூக்கூடைகளையும் அடிக்கடி பார்த்துக் கொள்கிறார். நீ எல்லாம் ஒரு பிள்ளையா என்பது போல் குரட்டை விட்டு தூங்கும் அறுபது வயது மகனை கண்களால் கொத்த பார்க்கிறார். அந்த வேன் இரண்டு கிலோமீட்டர் தூரம் வரை அங்கும் இங்கும் சிதறி கிடந்த செங்கற் சூளைகளையும் சின்ன சின்ன வீடுகளையும் மக்கி போன தேங்காய் நார் குவியல்களையும் கடந்து கப்பி சாலை முடியும் கரடுமுரடான மண் சாலைக்குள் திரும்பியதும் வாயாடியவர்களை வாயடைக்க வைக்கும் சுற்றுப்புற சூழல். அந்த பகுதிக்கு எப்போது வந்தாலும் எப்படி வந்தாலும் எங்கிருந்து வந்தாலும் வெளியூர்காரர்களுக்கு ஒரு கலக்கத்தை ஏற்படுத்திவிடும். புறம் அகத்தை தீர்மானிக்கும் ஒரு பொல்லாங்கு சூழல்.
இரு பக்கமும் பாதைக்கு வேலியான தாவர குவியல்கள். ஈச்ச மரங்களும் பனை மரங்களும் இடித்துக் கொள்கின்றன. கோணல் தென்னை மரங்கள் ஒன்றோடு ஒன்று குஸ்தி போடுவது போல் முனைப்போடு நிற்கின்றன. கரடி பயங்காட்டும் கன்று பனைகள், பழுத்த நரை விழுந்த கிழவன் போல் புழுத்த ஓலைகளோடு நிற்கும் பனை மரங்கள். இவற்றில் சில இடி விழுந்த உச்சி பொந்துகள், முட்பாம்புகளாய் படம் எடுக்கும் கருவேல மரங்கள். இவற்றின் மேல் படர்ந்து உடம்பை சிதைத்துக் கொள்ளும் ஊனான் கொடிகள், மற்போர் செய்வது போல் நெக்கி அடித்து நிற்கும் சப்பாத்தி கள்ளிகள், கற்றாழைகள், இடைவெளியிட்டு நிரப்பும் சுடுகாட்டு எருக்கம் செடிகள், உடும்போ பெருச்சாலியோ உள்ளிருக்கும் மண் பாதாள குகைகள், கரையான் அமைத்து கருநாகம் குடிபுகுந்த செதிர்மண் புற்று கோபுரங்கள், இதற்கு சுற்றுப்புற வேலிகளான பாறை குவியல்கள், சவுக்கு தோப்பு நரிகள், எதிரும் புதிருமான ஒரு ஓணான் ஒரு காக்கா. காக்கா ஓணானை கொத்த போகிறது, ஓணான் அதன் காலை கடிக்கப் போகிறது. பனை பொந்திலிருந்து மேலே எழும்பி புறாக்கள் பதறி அடிக்கின்றன. ஏழைகளின் உடை போல் இலை கிழிந்த கல்வாழையில் ஏறி நின்ற அணில் மூக்கில் ரத்தம் சொட்ட சொட்ட கத்துகிறது. அந்த வேன் ஒரு விளக்கில் ஆமையாய் ஊர்ந்து மறுபக்கமாய் திரும்பிய பாதையற்ற வழித்தடத்தில் ஒப்புக்கு கழுதை போல் ஒரு கணிப்பு கணித்துவிட்டு ஓடிய சக்கரங்களை நடக்க வைக்கிறது. போயும் போயும் இந்த பக்கமா பொண்ணு எடுக்கணும் என்று மைத்துனின் காதில் விழ வேண்டும் என்பதற்காகவே ஓங்கி கத்திய கை குழந்தைக்காரி மூக்கை பிடித்துக் கொள்கிறாள். சிறிது வினாடிகளில் சில மீட்டர் தூரத்தில் ஒரு அழுகி போன நாய் கவிழ்ந்து கிடக்கிறது. தலை சப்பி போய் தரையோடு தரையாய் கிடக்கிறது. அதன் பிட்டம் இரத்த கட்டிகளாய் சிதறி கிடக்கின்றன. பறவைகள் அதை இரையாக்கி கொண்டிருக்கின்றன. அதன் வயிற்றை கொத்திய சிட்டுக்குருவிகளை விரட்டும் மைனாக்கள், மைனாக்களை விரட்டும் காகங்கள், அவற்றை விரட்டும் கரிச்சான்கள், அந்த கரிச்சான்களோடு மல்லுக்கு போக மனமில்லாமல் விலகி நிற்கும் பருந்துகள். அந்த வீச்சமிக்க பகுதியை தாண்டுவதற்காக வேகப்பட்ட அந்த வேன் டிரைவரின் ஆணை இல்லாமலே கரமுரா சத்தத்தோடு நிற்கிறது. பராக்கு பார்த்த டிரைவர் என்ன கெளவு என்று தன்னைத்தானே சொல்லிக்கொண்டு இருக்கையிலிருந்து எழுந்து எம்பி பார்க்கிறார். வேனுக்கு முன்னால் பாதை எடுத்த பாறாங்கற்கள் அத்தனையும் மூன்று பேரால் கூட தூக்கவோ இரண்டு பேரால் கூட நகர்த்தவோ முடியாத பாறாங்கற்கள். இடையிடையே செங்குத்தாய் நட்டு வைக்கப்பட்ட கற்றாழை முட்கள், கருவேல முட்குவியல்கள். அந்த வேனின் பயணிகள் எழுந்து நின்று எட்டி பார்த்த போது திபுதிபுவென்ற ஆயுதம் தாங்கிய ஆட்கள் ஓடி வருகிறார்கள். இதை பார்த்த உடனே டிரைவர் உட்பட நான்கைந்து பேர் முன்பக்கமும் பின்பக்கமுமாக குதித்து புதர்களுக்குள் ஓடுகிறார்கள். டிரைவர் சப்பாத்தி கள்ளியையே செருப்புகளாக்கி வேதனையற்று போய் ஓடுகிறார்.
இதற்குள் ஆயுதம் தாங்கிகளின் தலைவன் போல் ஒரு கையில் வேல்கம்பையும் இன்னொரு கையில் அரிவாளையும் வைத்திருந்த ஒரு சண்டியன் ஒரு சிலர் காதுகளில் ஊதுகிறான். உடனே அவர்கள் அந்த சாலையின் முன்பக்க திருப்பத்திற்கும் பின்பக்க திருப்பத்திற்கும் ஓடுகிறார்கள். இந்த வேவு போதாது என்பது போல் இரண்டு பேர் அருகில் இருந்த ராட்சச கல்மேட்டிலும் ஏறுகிறார்கள். அந்த வேனுக்குள் ஒரே கூக்குரல், எம்மோ எய்யோ என்று புலம்புகிறார்கள். சிறுவர்கள் இருக்கைக்குள் பதுங்குகிறார்கள். பாம்பட கிழவிகள் தலைக்கு மேல் கையை தூக்கி சுடலை மாடனையும் மயான புத்திரனையும் கும்பிடுகிறார்கள். கை குழந்தைக்காரி குழந்தையை மாறாப்புக்குள் மறைத்துக் கொண்டு அந்த ஆயுதங்களை பார்க்க பயந்து கண்களை மூடிக்கொள்கிறாள். அதற்குள் உச்சி முதல் பாதம் வரை அழுத்தம் திருத்தமாக இருந்த சண்டியன் தொண்டர்களான குண்டர்களை அதட்டுகிறான். இரத்த கட்டிகளே அவன் வார்த்தைகளாகின்றன. ஏமலா பித்து பிடிச்சு நிக்கிய? ஆம்பளையா இல்லாதவன் மட்டும் கீழே நிக்கட்டும், கலப்பட ஜாதிக்கார பயலுவலும் சேர்ந்து நிக்கட்டும், மத்தவங்க மேல ஏறுங்களே. எதிர் ஜாதி பயலுவ நம்ம ஜாதியில இந்த வட்டாரத்துல மட்டும் இருபது பேரை கொன்னுட்டான். நாம பத்து பேரை தான் கொன்னு இருக்கோம். இன்னைக்கு குறைஞ்சது பதினோரு பேரையாவது கொல்லணும். சட்டு புட்டுன்னு காரியத்தை முடிப்போம். என்ன யோசிக்கிய? நேத்தே நம்ம ஜாதி இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லிவிட்டேன், சீக்கிரமா முடிங்கன்னு சொல்லிட்டாரு. இன்னும் ஏன்டா யோசிக்கிய? வழுக்கு கிழக்குன்னு எதுவும் வராம நம்ம ஜாதி தலைவருங்க பாத்துக்குவாங்க. வேலையை முடிப்போம். உம். இறக்கை கிழிந்த குருவியை பார்த்து நடக்கும் பூனையைப் போலவே அந்த ஆயுத பாணிகள் அசாத்தியமான நம்பிக்கையோடு அந்த வேனிற்குள் ஏறினார்கள். அவர்களில் இரண்டிரண்டு பேர் முன் வாசலையும் பின் வாசலையும் உடம்புகளை சாத்தி அடைத்துக் கொண்டார்கள். மற்றவர்கள் அரிவாளை ஓங்கியும் வேல்கம்பை தடவி விட்டும் ஒவ்வொருவரையும் உற்று பார்த்தார்கள். முகம் தெரிந்த எவரையும் காணோம். குய்யோ முறையோ என்று கூப்பாடு போட்டவர்கள் அப்போதே செத்தவர்கள் போல் மூச்சிரைத்து கிடந்தவர்கள், செத்து பேயாகி கத்துவது போல் கத்தியவர்கள். இதற்குள் வெளியே தப்பி ஓடிய தொண்டு கிழவரின் மகன் ஐயா ஐயா என்று வேனுக்கு அருகே வருவதும் பிறகு ஓடுவதுமாக இருந்தார். என்னையும் கொல்லட்டும் என்று முண்டி அடித்த கல்யாண மாப்பிள்ளையை கக்கத்தில் அடக்கிக் கொண்டார். அதற்குள் இரண்டு பேர் கீழே குதித்து அந்த இருவரையும் வேல் கம்புகளை முதுகில் போட்டு அந்த வேனுக்குள் திணித்தார்கள். வேன்வாசிகள் ஆளுக்கு ஆள் முறையிட்டார்கள். எங்க முகத்தை எல்லாம் பாருங்க ஐயா, நாங்கெல்லாம் உங்களுக்கு எதிரியா ஐயா? என்ன தப்பியா செஞ்சா? அத்தனையும் சொல்லிப்புட்டு வெட்டுங்க ஐயா. சண்டிய தலைவன் ஒரு குரூர புன்னகையோடு கொடூரமாக விளக்கமளித்தான். உங்க ஜாதிக்காரன் எங்க ஜாதிக்கார ஆளுகளை வெட்டி கொன்னா எங்க கையை புளியங்காயா பறிக்கும்? எங்க ஜாதி என்னன்னு தெரியாமலேயே கொல்ல வர்றது நியாயமா? நாங்க உங்க ஜாதியா கூட இருக்கலாமே. வேல் கம்புகள் இடுப்போடு தொங்கின. தலைக்கு மேல் எட்ட போன வெட்டறிவாள்கள் வயிற்றை தொட்டன. சூரி கத்திகள் குறி விலகி நின்றன. அந்த சமயம் பார்த்து அந்த இளம் பெண்ணின் மாறாப்புக்குள் திமிரி வெளிப்பட்ட இரண்டு வயது குழந்தை ஒரு வேல்கம்பனை பார்த்து கழுத்தை சாய்த்து ஒய்யாரமாக சிரித்தது. அந்த கம்பை பிடித்து தாத்தா என்று இழுத்தது. கை குழந்தைக்காரி விக்கலும் விம்மலுமாக அழுதழுது சொன்னாள்.
நீங்க எங்க ஐயா மாதிரி, அதான் இவ தாத்தா மாதிரி இருக்கீங்க, அதான் இவ இப்படி சிரிக்கா. வேணுமுன்னா வெட்டி போட்டு போங்க ஐயா, ஆனாலும் ஒரே வெட்டா வெட்டுங்க. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டாகணும். கை போய் காலு போய் எங்களை மொடமா மட்டும் விட்டுட்டாதீங்க. தாத்தா பட்டம் வாங்கிய வேல்கம்பருக்கு என்னவோ போலிருந்தது. அவர் பேத்தியும் இவள் மாதிரிதான். மகள் கூட அந்த குழந்தையின் அம்மா சாயல்தான். சண்டியன் தோளில் கை போட்டு தோழமையாய் யோசனை சொன்னார். ஒருவேளை இவங்க நம்ம சாதியா இருக்கலாம். பாண்டவர்கள் அரவான பலி கொடுத்த மாதிரி நாம கொடுத்துப்படக்கூடாது. ஏங்கள நீங்க என்ன ஜாதிடா? வேன் பறிக்குள் சிக்கியவர்கள் பதிலளிக்கும் முன்பே சண்டியன் பதிலளித்தான். ஏய், இது கூடவா உனக்கு தெரியல? நம்ம சாதி உயரம், இவக குள்ளம். நாம பெரிய பெல்ட்டா போட்டிருக்கோம், இவக சின்ன பெல்ட்டா போட்டிருக்காக. நம்ம ஜாதியை எதிர்த்து நிக்கிற சாதி. இவனுங்க பிச்சைக்கார மாதிரி கெஞ்சுறானுங்க. சட்டு புட்டுன்னு முடிப்போம்ல. அரிவாளை ஓங்கி ஒருவருக்கு குறிப்பார்த்த சண்டிகனின் கையை வேல்கம்பர் பிடித்துக் கொண்டு கெஞ்சாமலும் மிஞ்சாமலும் பேசினார். பொறுப்பா, நான் இவனுங்க எந்த சாதிக்காரனுங்கன்னு கண்டுபிடிச்சு சொல்லுறேன். பெல்ட்னு பார்த்தா அதோ அந்த கிழவர் பெருசா போட்டிருக்காரு. உயரம்னு பார்த்தா அதோ ஒரு ஒட்டட கம்பன். உயிர்னு வந்துட்டா அதுவும் நிதானமா கொல்லணும்னு வந்துட்டா ஒருத்த எந்த ஜாதியா இருந்தாலும் கதறுவான், காலை தொட்டு கும்பிடுவான். ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் பொறு, போலீஸ்காரங்க வந்து நம்மள விலங்கு போட்டு இழுத்துட்டு போகணுங்கிறியா? சண்டியருக்கு ஒரு குயுக்தி. அந்த சாதிக்கார பயல்களை வெற்ற சாக்குல இந்த சொந்த சாதிக்கார பயலையும் வெட்டி கொள்ளணும், இல்லாட்டா பிழைக்க விட மாட்டான். ஒவ்வொரு தலைக்கும் ஐயாயிரம் ரூபாய் தலைவர் தந்திருக்காரு. இந்த கொலை செய்தி பேப்பர்ல பார்த்ததும் இன்னும் ஒரு ஐயாயிரம் தருவாரு. இப்போ எந்த சாதி பயலை வெட்டணுங்கிறது முக்கியம் இல்ல, எத்தனை பேரை வெட்டணுங்கிறது தான் முக்கியம். ஏல, நீங்க ஆம்பளைங்களா இல்ல பொம்பளைங்களா? அட பொறுனே, மனுஷங்களை விசாரிப்போம், அப்புறம் இருக்கவே இருக்க அருவா. ஏம்ல நீங்க எந்த சாதிடா? வேல்கம்பர் அந்த வாசிகளில் ஒரு நடுத்தர வயது நோஞ்சான் மனிதனை உற்று பார்த்து கேட்டார். உடனே அந்த நோஞ்சான் எழுந்து பதிலளித்தார். சாதின்னு பார்த்தா இதுல பாதி பேரு ரெண்டு சாதிக்கும் பிறந்தவங்கன்னு வச்சுக்கலாம். மத்தவங்க இருக்காங்களே, அந்த மத்தவங்க ஏய் பாசாங்கா செய்த உன் ஜாதிய நானே கண்டுபிடிக்க, மத்தவங்க சும்மா இருக்கணும். இந்தாடா நீயே சொல்லு, உங்க குலதெய்வம் எதுடா? சொல்றியா இல்ல ஒரே வெட்டா? சொல்றியா சொல்றியா? எங்க குலதெய்வம் சுடலமாடன், வீட்டு தெய்வம் மாரியம்மன், ஊர் தெய்வம் மயான புத்திரன். உங்க பொழப்பு என்னடா? கொஞ்சம் நஞ்ச நிலம், கூலிக்கு விவசாய வேலை, காலையில கஞ்சி சாயங்காலம் சாராயம், நம்புனவங்களுக்காக தலைய கொடுக்கறது, நம்பி நம்பியே ஏமாந்து போறது, இதுதான் நம்ம ஜாதியோட குணம். வேல்கம்பரை ஒரு தள்ளு தள்ளி விட்டு சண்டியன் அறிவாளை தடவி விட்டபடியே கேட்டான். சரி, உங்க ஜாதிய சொல்ல வேணாம், எங்க ஜாதியாவது எந்த ஜாதின்னு சொல்லுங்க பாப்போம்.
நம்ம ஜாதின்னு சொல்லுங்க ஐயா, நெஞ்சே கொதிக்குதியா. நம்ம ஜாதி சனங்கள அந்த ஜாதிக்கார பயலுவ வெட்டி போடுறத நினைச்சா ரத்தம் கொதிக்குதியா எனக்கு. அந்த ஜாதியில ஒருத்தனை கொன்னுட்டு தான் மறுவேலைன்னு வைராக்கியமா வச்சிருக்கேயா. நம்ம கண்ணே நம்ம குத்திக்க கூடாதியா. ஏல, இந்த பாசாங்க வேலையெல்லாம் வேண்டாம். ஒரு நிமிஷம் டைம் தரேன், அதுக்குள்ள எந்த ஜாதின்னு சொல்லு. இல்லாட்டா மாறு கை மாறு காலுதான். ஏம்படா பாத்துக்கிட்டு நிக்கிய? இவனுங்க எதிர் ஜாதி பயலுவ, இதுக்கு மேல விட்டு வைக்க கூடாது. சில தாழ்ந்த அரிவாள்கள் மேலோங்கின. தொங்கிய வெல்கம்புகள் சாய்வாயின. ஓனானோடு விளையாடிவிட்டு இறுதியில் அதை கடித்து குதறி போட உடம்பை விரைக்குமே தெருநாய். அந்த தெருநாய்கள் வெறிநாய்கள் ஆனது போல் ஆயுதபாணிகளின் கண்களில் ஒரு செஞ்சிவப்பு, வாயில் ஒரு கொடூர புன்னகை. அந்த குழந்தை வேல்கம்பர் பக்கம் தாவியது. அந்த கம்பை இழுத்து பிடித்து தாத்தா தாத்தா என்று மாறி மாறி சொன்னது. உடனே அவர் ஓங்கி கத்தினார். நாம எந்த சாதின்னு தெரியாததால இவனுங்களும் ஜாதிய மறைக்கிறானுங்க. எனக்கு சந்தேகமே இல்ல, இவனுங்க நம்ம சாதிதான். வேணும்னா இவனுங்களோட வேனை ஊருக்கு கடத்திட்டு போய் அக்கம் பக்கம் விசாரிச்சு அப்புறமா கொள்ளலாம். அது வரைக்கும் நம்ம கிட்டயே சிற இருக்கட்டும். இந்த பாரு சின்னசாமி என்ன, நீ எங்களுக்கு தலைவர் தான் இல்லைங்கள. ஆனா இவங்கள்ல ஒருத்தன் தலையாவது உருண்டு அது நம்ம சாதி தலைனா உன் தலை விழும். குளத்தை கெடுக்க வந்த கோடாரி கம்பா நாம ஆயிடப்படாது. எதிர் சாதிக்கார பயலுவ இலக்காரமா நம்மளை பார்த்து சிரிக்க கூடாது. கொலையாளிகளுக்குள் சிறிது குழப்பம். போதாத குறைக்கு அந்த குழந்தையின் வாயில் கொள்ளை சிரிப்பு. கண்களை ஓரம் சாய்த்து கை தட்டுகிறது. இடுப்பில் கை வைத்து கழுத்தை கேள்வியாக்கி சிரிக்கிறது. கள்ள சிரிப்போ கேலி சிரிப்போ, ஆனாலும் கொள்ளை சிரிப்பு. ஒருத்தன் துண்டை பிடித்து இழுக்கிறது, இன்னொருத்தன் கையை பிடித்து செல்லமாக கடிக்கிறது. அதற்குள் சாலையின் மேல்முனையில் உளவு பார்த்த இருவர் ஓடி வருகிறார்கள். ராட்சச கல்மேட்டில் நின்றவர்கள் எக்கி எக்கி பார்த்துவிட்டு கீழே குதிக்கிறார்கள். ஓடியபடியே கத்துகிறார்கள். சொல்லி முடிக்காமலே புதருக்குள் தாவுகிறார்கள். தலையை எடுப்பதை விட தலை தப்பித்தால் போதும் என்கிற உயிர் பயம் அல்லது உயிர் ஆசை, ஆசை பயமான யதார்த்தம். ஓடுங்க ஓடுங்க, ஆயுதப்பட போலீஸ் வருது, துப்பாக்கி வேணும்னு துரத்தி நிக்குது, ஓடுங்க ஓடுங்க. ஏய் சின்னசாமி, கூட்டி வந்து கழுத்தறுக்க பாத்துட்டியாடா? ஊருக்கு வாடா பாத்துக்கிறோம், ஓடுங்கய்யா ஓடுங்க. அந்த வேனுக்குள் எல்லோரும் சண்டியரையும் வேல்கம்பரையும் மாறி மாறி பார்த்தார்கள். வெட்டி விட்டு ஓடணுமா இல்ல வெட்டாமலை ஓடணுமா? அந்த பயணிகளில் பாம்படம் கிளவி உரத்தி உரைநிலையிலிருந்து உயிர் நிலைக்கு வந்து சண்டியனின் மோவாயை தாங்கியபடி பேசினாள். அவளுக்குள் லேசான பய தெளிவு. இந்த பாரு மவராசா, மாடு முட்டி மாடு செத்ததில்ல, மனுஷ விட்டு மனுஷ சாகலாமா ஐயா? வண்டியில வார போலீஸ் ரெண்டு ஜாதியும் இல்லாம வேற ஜாதியா இருக்கும். கண்ட உடனே சுடுவானுவ.
நம்மள மாதிரி அவங்களுக்கு இத்தனை பேரை சுடணும்னு ஒரு எண்ணிக்கை இருக்குதான். மூட்டை பூச்சி கூட அதை நசுக்க போகும்போது செத்த மாதிரி பாவலா செய்யும். உயிரோட மதிப்பு அதுக்கு தெரியுது, நமக்கு தெரிய வேண்டாமா ஐயா? அதோ போலீஸ் லாரி சத்தம் கேக்குது. ஒன்னும் ஓடுங்க, இல்லாட்டா எங்க கூட வந்த மாதிரி இதுல வந்து உக்காந்துருங்க, உங்களை காட்டி கொடுக்க மாட்டோம். நோஞ்சான் மனிதன் பாம்படம் கிழவிக்கு பக்கபலமாக பேசினார். ஆமாங்கய்யா, நாங்க உயிரோட இருந்தாதானே உங்களை காட்டி கொடுக்க முடியாது. எங்க பணம் உங்களுக்கு எதிரா சாட்சி சொல்லுமே. இதுக்கு பேருதான் விதி அல்லது யதார்த்தம். நம்ம ரெண்டு சைடும் உயிரோடு இருந்தாதான் ஒருத்தர் உயிரை இன்னொருத்தர் உயிரை முட்டு கொடுக்கும். எங்க அக்கா சொன்னதை கேளுங்க. ஊர்ல அவளுக்கு வழக்காளின்னு பேரு. ஒரே சொல்லுல நிக்கிற அக்கா. போலீஸ் வாகனம் நெருங்கி கொண்டிருப்பதை அதன் குரல் காட்டியது. அந்த வேனுக்குள் நுழைந்தவர்களில் சண்டியர் உட்பட சிலர் வெளியே குதித்து ஓடினார்கள். வேல்கம்பர் உட்பட பலர் ஆயுதங்களை புதருக்குள் எறிந்துவிட்டு பால் குடிக்க தெரியாத பூனைகள் போல் இருக்கையில் உட்கார்ந்தார்கள். அந்த வேன்காரர்களோடு விரவி கிடந்தார்கள். இத்துடன் இந்த சிறுகதை நிறைவடைகிறது. இந்த சிறுகதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. இந்த சிறுகதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சிறுகதைக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கும் குடும்பத்தார்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் அடுத்ததொரு நாவல் அல்லது சிறுகதையுடன் உங்களை சந்திக்கும் வரை இணைந்திருங்கள். இது உங்கள் தமிழ் நாவல் ஒலி. நாவல்கள் ஒலி வழியாக உங்கள் செவிக்கு விருந்தாக. நன்றி, வணக்கம்.